அட பாவிகளை, இவ்வளோ நேரம் மைக் வந்து மியூட்டில் வச்சுட்டு தான் நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருந்திருக்கிறேன் போல். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. Good evening. Angry world அவங்க மெசேஜ் பண்ணியிருக்கீங்க. தேன்மொழி ஆங்க்ரி வேர்ல்டு மேடம் வணக்கம். டீ காஃபி குடிக்கல இன்றைக்கி, அந்த பூஸ்ட் குடித்தோம். ஹேண்ட்ஸம் ஹீரோ வணக்கம். ஓகே ஓகே, ரெண்டாவது லைக் கொடுத்துருக்கீங்கன்னு சொல்கிறீங்க. வில்லேஜ் பொண்ணு ஹாய். ஓகே, இப்போ எல்லாருக்கும் கேட்குதான்னு சொல்லுங்கள். நான் மியூட்டில் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்திருக்கிறேன். இடையில இடையில கேட்குற சவுண்டு வந்து டாக் பேக்கோட சவுண்டு. அது வந்து பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு செல்பேசியில் ஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு சாஃப்ட்வேர், ஸ்க்ரீன் ரீடர் சாஃப்ட்வேர். அதை வச்சு தான் நாங்கள் வந்து எல்லா மெசேஜையும் படிப்போம். இப்போ தம்பி வந்து நம்மகிட்ட கடலை மிட்டாய் வேணும்னு அடம்பிடிச்சு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாரு.
இன்று திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அனுசுயாவா? Okay okay. Hi Sri, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டேலாம் எப்படி போச்சு? என்ன அனுஷியா, டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க? அது என்ன வில்லேஜ் பொண்ணு வில்லேஜ் பையன்னு பேரை மாற்றி வச்சுக்கிட்டு திரிகிறீங்க? என்ன விஷயம் சொல்லுங்க. ஆமாம், நான் live ல இருக்கும்போது கால் பண்ணால் பேசுனா live கட் ஆகிடும்ல. வெட்டியாக தான் கடலை மிட்டாய் சாப்பிட்டுக்கிட்டே எல்லாரு கூடயும் கடலை போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தம்பி கடலை மிட்டாய் சாப்பிட்றாரு, நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே உங்க கூட எல்லார்ட்டையும் பேசிக்கிட்டு இருக்கிறேன். டீ காஃபிலாம் எல்லாரும் குடிச்சிட்டிங்களா? இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போயிட்டு இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். இன்று திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறிட கண்டிப்பாக நான் வந்து இறையை பிரார்த்திக்கிறேன். நீங்கள் வந்து இன்று போலவே என்றும் மகிழ்வோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் நான் வேண்டிக்கிறேன். ஸோ உங்களோட எண்ணங்கள் ஈடேறும் கண்டிப்பாக. சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். இன்னைக்கு மத்தியானம் வந்து தக்காளி சாதம், அப்புறம் ரசம் அதெல்லாம் இருந்துச்சு. Thank you thank you Sri. நீங்கள் சாப்பிட்டீங்களா? மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க? காலேஜ்லாம் எப்படி போயிட்டு இருக்குது? என்ன பண்ற வியன்? இங்க வா வியன். ஆ ஜீரோ வாட்சிங்னு காமிக்குது. சரி, என்னது? இங்க வா. எங்க கடலை மிட்டாய் எங்க? ஆ சாப்பிடணுமா? சாப்பிட்டியா? தர்றேன் தர்றேன், இரு, வெயிட் பண்ணு. அப்புறம் பாரேன், உன்னை தூக்கி இப்படியே பூச்சிட்டே கொடுத்துருவேன். கடலை மிட்டாய் வச்சு யாராவது பீரோல்ல வச்சு தட்டுவாங்களா? ஆ போட்டேன்னு வச்சுக்கிறேன். ரெண்டு குச்சி எடு. ம்.
0 வாட்சிங் அப்படின்னு காமிக்குது. 10 நிமிஷத்தை நம்ம வந்து இப்போ அடைஞ்சிட்டோம். நான் இது ஆன் பண்ணி கொஞ்சம் நேரம் மியூட்டில் பேசிகிட்டு இருந்திருக்கேன். மியூட்டில் போட்டுட்டு நான் அதை கவனிக்கலை. ஸோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, வீக்கெண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எல்லாருக்கும் அப்படி கொஞ்சம் ஜாலியாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு டவுட் யாராவது கிளியர் பண்ணுங்கள். என்னென்னா, எங்களோட பக்கெட்டில் வந்து வாட்டருக்குள்ளே பல்லி இருந்தது, அது தெரியாமல் டச் பண்ணிட்டேன். ஸோ அதனால் ஏதாவது இருக்கா அப்படின்னு யாராவது சொல்லுங்கள். ஹேண்ட்லாம் வாஷ் பண்ணியாச்சு, இருந்தாலும் கொஞ்சம் தர்றேன் தர்றேன். அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் டீ காஃபிலாம் குடிச்சிட்டிங்களா? நான் இப்போ கேட்டதுக்கான விடை யாருக்காவது தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்கள். என்ன ஏன் பண்ணுற? ஹாய் சொல்லு எல்லாருக்கும்.
ஹாய்.
வணக்கம். வணக்கம் சொல்லு.
கபூரி.
ஆ, சாப்பிடணுமா? இந்தா சாப்பிடு. வணக்கம் சொல்லு. இப்ப சொல்லு. சொல்ல மாட்டியா? அவ்வளோதான், உன் வேலை முடிஞ்சிருச்சு, வந்த வேலை. 0 வாட்சிங் தான் காமிச்சிட்டு இருக்குது. ஒரு வீக்கெண்ட் அப்படிங்கிறதுனால வெளியில் எங்கேயாவது போகிறதுனா கூட பிளான் பண்ணி எல்லாரும் போவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி ஒர்க்கிங், அதாவது வீடு க்ளீனிங் ஒர்க்லாம் வீக்கெண்டில் தான் பெரும்பாலும் நடக்கும். ஏன்னா அப்போ தான் எல்லாரும் இப்போ இருக்கிற காலகட்டங்களில் மென் அண்ட் விமன் ரெண்டு பேருமே ஒர்க்குக்கு போகிற சுச்சுவேஷனாக தான் இருக்குது சில இடங்களில். அதனால க்ளீனிங் ஒர்க்கை ரெண்டு பேரும் சேர்ந்து பார்க்குற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லாட்டி வெளியில் போகிற வேலைகள், எங்கேயாவது அப்படி ஃபேமிலி கூட சேர்ந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது. சில பேர் என்ன வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ஜாய் பண்ணுவோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கீங்க. ஸோ எப்படி இருந்தாலும் சரி, எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். மோர் கமெண்ட்ஸ் பிலோ அப்படின்னு இருக்குது. ஏதாச்சும் கமெண்ட் வந்தால் படிப்போம். தம்பி வெளியில் போயிட்டாரு, நம்மளும் போவோம். ஒருத்தர் இருக்கீங்க, இருக்கிற உங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்றைய நாள் வந்து எல்லாருக்கும் எப்படி, இன்றைய நாள் எல்லாருக்கும் எப்படி போச்சு அப்படிங்கிறதெல்லாம் சொல்லுங்கள். தயவு செஞ்சு யாரும் லூஸ் டாக்லாம் பண்ணாதீங்க.
கிளைமேட் கொஞ்சம் இன்னைக்கு எப்படி சூப்பராக இருக்குது, மழையெல்லாம் பெஞ்சதுனால. இங்கே ஈரமாக இருக்குது, தெரியுதா இல்லையா? ஆ, லைட்டாக தூறல் விழுற மாதிரி தான் இருக்குது.
என்ன?
இதா என்ன என்ன ஹாய் சொல்லு.
ஹாய்.
வணக்கம் வணக்கம்.
கோலாட்டை.
ஆ, கடலை மிட்டாயா? இல்லை போ.
புரியுது. புரியுது.
ரெண்டு பேர் இருக்கி. ஆ,
புரியுது.
என்னது என்னது என்னது?
புது. புது. புது.
பா, அப்பா எங்க? வியனோட அப்பா எங்கம்மா?
அம்மா.
இந்த வரேன் இரு. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
அம்மா. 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 ஆயா. ஆயா. ஆயா.
இது கிரிக்கெட் கிரவுண்டு கிடையாது. இது வந்து எங்களோட பக்கத்தில் வேற ஒருத்தவங்க அந்த இடத்த வாங்கியிருக்காங்க. ஸோ அது அவங்களோட பிளேஸு. இதில் ஏதாவது ஃப்யூச்சரில் நடவு அதெல்லாம் நடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாராவது இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ்லாம் நாங்கள் வந்து ஃப்யூச்சரில் தர இருக்கிறோம். ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து ஒரு 3-4 வீடியோ கிட்டே போட்டிருக்கோம். அதனால் போய் பார்த்துட்டு நல்லா இருந்ததுன்னா லைக் பண்ணிட்டு போங்க, நல்லா இல்லாட்டி டிஸ்லைக் பண்ணிவிட்டு அதில் என்ன மிஸ்டேக் இருக்குது அப்படிங்கிறதுல சுட்டி காட்டினீங்கன்னா இன்னும் நாங்கள் மேம்படுத்திக்கிறதுக்கு. இந்தா இந்தா இப்படி வசதியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறோம். ஸோ இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வாரத்தோட வாய் குளருது. இந்த வார இறுதி எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு அமைதியையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய நாளாக இருக்கும் அப்படின்ட்டு நம்புவோம். எல்லாம் என்ஜாய் பண்ணுங்கள். 3 பேர் இருக்கீங்க. வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் டீ காஃபிலாம் குடிச்சிங்களா? இன்னைக்கு வந்து கிளைமேட் அப்படி கொஞ்சம் நல்லா செமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், லைட்டாக தூறிக்கிட்டு வேற இருக்குது. வியன் வா, மாடி போலாமா? ம், இந்தா புடி. எங்கே போகிறீங்க? எங்கே போகிற? மாடிக்கு போறியா?
இங்க வா. நீ கையெல்லாம் அதுல வைக்காத. ஏ, என் மேல தொட கைய. சீ, இதை கூட இந்த மிட்டாய் வேணாம், கீழே பட்டுருச்சு. போ, மேலே ஏறு. ஈரமா இருக்குது, கையை எதுக்கு கீழே வைக்குது? ஆ, ஒருத்தர் பார்த்துருக்கீங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அப்போதான் நாங்கள் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் போடுறதுக்கு வந்து. மழை தூருதுமா, வாமா கீழே போகலாம்.
ஏயா புள்ளையா எனக்கு.
வாடா.
தூக்கிட்டு போ உள்ள.
வர்றியா? இப்போ அடி வேணுமா? அப்படியா?
கிளம்பியாச்சுன்னா பாய்.
என்னடா வேணும்? வியன், இங்க மெமரி கார்டுல போய் அந்த சின்ன ஸ்பீக்கர் எங்க வச்ச? சில காரணங்கள்னால இப்போ கொஞ்ச நேரம் அப்படி ஸ்டெக் ஆகி நின்றுச்சு, நெட்வொர்க் இஷ்யூ போல். ஸோ அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் சிறப்பாக இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். கிளைமேட் அப்படி சூப்பராக இருக்குது. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுக்குற like and share, like, share and subscribe தான் என்னம்மா நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரோம். அதனால தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். Please support me. Zero வாட்சிங் தான் காமிக்குது. வாங்க நம்ம வந்து என்னடா ஜீரோ வாட்சிங்கில் தான் இருக்குது. வாங்க சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் அப்படி இதுவாகிடுச்சு, அதனால தான். ஸோ இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு சப்போர்ட்டும் எங்களுக்கு நல்ல நல்ல வீடியோஸ் போடணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். அதனால தான் நாங்கள் சொல்லிகிட்ருக்கோம். இன்னைக்கு இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து வீட்டோட பேக் சைடு கிணறு வெட்டி வச்சுருக்கோம். என்னம்மா என்ன வேணும் உனக்கு? இங்கே வா, அம்மாட்ட வா. ஜீரோ வாட்சிங் தான் காமிக்குது. யாராவது இருந்தீங்கன்னா மெசேஜ் பண்ணுங்க. ஒருத்தர் இருக்கீங்க, ஒருத்தருக்கு வணக்கம். யார், எங்கேருந்து இருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள், சேட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிறேன். இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக்கை தட்டி விட்டுக்கோங்க. 2 நாள் வந்து சனி ஞாயிறு அப்படியே ஜாலியாக போகுது அப்படின்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும். இதுதான் நம்ம வீட்டோட வந்து பேக் சைடு. கிளைமேட்டும் அப்படி சூப்பராக இருக்குது. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு like and share and subscribes தான் இன்னும் நல்ல நல்ல வீடியோஸ் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தை தரும். அதனால தான் நாங்கள் சொல்லிட்டு இருக்கோம். இங்கே வா, நான் தர்றேன் வா. எல்லாரும் டீ காஃபி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள். காக்காலாம் கத்திட்டு இருக்குது. காலை மாலை வேலையானாவே கிராம பகுதிகளில் தான் இருந்தோன்னா அப்படியே ரொம்ப ரம்மியமாக இருக்கும். வா வா, என்ன வா வா, இங்க வா, இங்க வான்னு சொன்னேன்.
போயிட்டு போயிட்டு.
ஆ? ஆ, ஆ. நல்லா இருக்கா? ம், என்ன சாப்பிட்ற நீ? என்ன சாப்பிட்ற? கையை கீழே வைக்காத, எந்திரி எந்திரிங்க வா, எந்திரி. அம்மா பக்கத்துல வந்து உட்காரு, எந்திரி.
ஒருத்தர் இருக்கீங்க. இந்த வீடியோக்கு யாராவது லைக் கொடுக்காம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. இயன்ற வரை போராடி யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நல்ல நல்ல வீடியோஸ்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். அதனால தான் சொல்லிட்டு இருக்கிறோம்.
Camera N hash camera F hash welcome to learn more. Chat options. Creator tools. Front camera. Mute microphone. Mute microphone.
Okay, இப்போது சில காரணங்களால் இப்போ நான் வந்து live end பண்ணுறேன்.
Enable camera. Take highlight. Finish. Live.
சிறிது இன்னைக்கு, நாளைக்கு இல்லாட்டி நாளை கழிச்சு பார்க்கலாம். நன்றி.
Finish. Are you sure that you okay? YouTube. Hash learn more.
எந்திரி எந்திரி.